ஹாய், ஹலோ, வணக்கம், நமஸ்தே, நமஸ்கார் டு my சுவை உறவுகளே. Welcome back to Machu Spices. நான் உங்கள் தோழி ஸ்ரீ. இன்றைக்கி நாம் பிரேக்ஃபாஸ்ட்க்கு ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோங்க. அதாங்க இட்லி உப்புமா. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாங்க ஸ்டெப் ஒன்குள்ளே போகலாம். அதுக்கு ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே இது கூட நாம் எடுத்து வச்சுருந்த அரை டீஸ்பூன் கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு நல்லா வெடிக்க ஆரம்பித்தோடனே இது கூடவே ரெண்டு கொத்து கருவேப்பிலை, அதுக்கப்புறமா நறுக்கிய ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், இது எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாய். ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே ஹேண்டில் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த வெங்காயம் சாஃப்ட் ஆகிறதுக்கு ஒரு ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் எடுத்துக்கிச்சு. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த ஒரு சிட்டிகை மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிக்கிட்டேன். அந்த மஞ்சத்தூளோட பச்சை வாசனை போகிறதுக்காக ஒரு நிமிஷம் கிண்டி விட்டால் போதும். இப்போது நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு இட்லியை புட்டு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். அதையும் இது கூட சேர்த்து நல்லா அந்த பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம், கடுகு எல்லாம் அதோட சேர்ற மாதிரி நல்லா கீழே இருந்து மேலே வாக்க கிளறி விட்டேன். ஒரு ரெண்டுலேருந்து நாலு நிமிஷம் ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு கொஞ்சமாக கிளறி விட்டுக்கோங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் உப்பும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சுவையை பேலன்ஸ் பண்ணுறதுக்காக இதே இட்லி உப்புமா கூட ஒரு டீஸ்பூன் சுகரும் ஆட் பண்ணிக்கிட்டேன். இட்லி உப்புமாவோட சுவை அருமையாக இருந்துச்சு. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் என் அருமை சுவை உறவுகளே. ஸ்டவ்வை லோ ஃப்ளேம்லேயே ஹேண்டில் பண்ணிக்கோங்க சுவை உறவுகளே, ஏன்னா வந்து அடியில் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. இது கூடவே நான் எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பு துருவிய தேங்காய் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் நல்லா கிளறி விடுங்க. அப்போ தான் அந்த தேங்காய் பூ வந்து நல்லா வறுத்து அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே ரிலீஸ் ஆகி இந்த இட்லி உப்புமாவோட நல்லாவே சேரும். இப்போ பாருங்கள் சுவைவர்களே, சுட சுட சூப்பரான ருசியில் இட்லி உப்புமா ரெடி பண்ணியாச்சு. அருமையான சுவைகளோடும் எளிமையான செய்முறைகளோடும் நிறைய ரெசிபிஸ் எங்கள்கிட்ட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குது. ஸோ மறக்காமல் எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிகள் கோடி என் அருமை சுவை உறவுகளே.